Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் வந்து சந்தியா குட்டி சேனல் இருந்து சந்தியா குக்கிங் சேனலா மாறி இருக்கு. இனிமேல் வந்து சந்தியா குக்கிங் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் மூலியமா சிம்பிளான முறையில வந்து நிறைய வெரைட்டியான snacks recipe நம்ம செய்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன வந்து ஸ்நாக்ஸ் செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சந்தியா குட்டி சேனலை மாத்தி சந்தியா குக்கிங் சேனலா வந்து நம்ம மாத்திருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு நான் தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கோதுமை மாவு எடுத்துக்குங்க. நான் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா குக்கிங் ஆயில வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். சேர்த்தாச்சு. இந்த மாவு நல்லா வந்து இதோட ஒட்டி வர மாதிரி நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ரஸ் பண்ணும் போதும் நல்லா வந்து கிறிஸ்பியா வரும். ஒரு ஒன் மினிட்க்கு இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. பாருங்க, மாவு வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுடலாம். ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாம இந்த மாதிரி நீங்க குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. கொஞ்சம் கூட மீதம் வைக்காம காலியாயிடும். ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும். சிம்பிளான முறையில வந்து நம்ம ஈஸியா எப்படி செய்யுதுன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெசிபியை பாத்தீங்களான்னா டக்குன்னு நம்ம செய்து முடிச்சிடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது ஒரு கால் மணி நேரம் நல்லா வந்து ஊறி வரட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப வந்து அதுக்கு ஒரு ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கேன். இது கையால வந்து நல்லா வந்து கட்டிகள் இல்லாம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
பாருங்க, இது போல நைஸா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட மசாலா பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பைண்டிங்காக நல்லா ஒட்டி வர்றதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு வந்து நல்லாவே ஊறி வந்துடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம கிச்சன் டேப்ல வந்து நல்லா வந்து திரட்டிக்கிட்டோம். இதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு எவ்வளவு எடுத்து வருமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நாலு பீஸா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதே போல இன்னொரு பீஸும் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, இதே போல வந்து நம்ம எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ்க்கு வந்து இருக்கணும். இப்ப இது மேல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் ஒரே ஈவனா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. பாருங்க, எல்லா சைடும் நம்ம அந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா வந்து போட்டு விட்டுட்டோம். இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம திரட்டி வச்சிருக்க திரட்டி வச்சிருக்க இந்த மாவு வந்து இது மேல சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து எல்லா சைடும் வந்து ஒட்டி வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த கார்னர்ல எல்லாம் நல்லா வந்து அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டாச்சு. எக்ஸஸா இருக்கிற இந்த மாவு வந்து கட் பண்ணிக்கலாம். எல்லா சைடும் வந்து ஸ்கொயர் ஷேப்ல நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க கத்தியால கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த சைடும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். மூக்கட்டை வந்து கட்டா இருந்துச்சுன்னா நீங்க அதுலயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கட் பண்ண மாவு வந்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு பாருங்க, இந்த கார்னரை இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்குங்க. அதே மாதிரி ஆப்போசிட்லயும் இது போல அழுத்தி விட்டுக்கிங்கன்னா உங்களுக்கு சூப்பரா வந்து ஒரு ஷேப் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல எல்லா ஷேப்புகளையும் நம்ம செய்து வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிடுச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு பீஸுகளா நம்ம போட்டுடலாம். இப்போ வைக்கும் போது ஹை ஃப்ளேம்ல நம்ம வச்சுக்கிட்டோம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உள்ள மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். சூப்பரா இருக்குங்க. டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸை பசங்களுக்கு செய்து கொடுத்துடலாம். ரொம்ப அருமையா இருக்கும். பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம்.
ரொம்பவே எம்மியான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் வந்து டக்குன்னு நம்ம செய்து முடிச்சிடலாம்.
பாருங்க, எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். இது ரொம்பவே அருமையாக இருக்கும். டொமேட்டோ சாஸ் கெச்சப் கூட இது நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.